Hi everyone, myself Doctor Arjun from Saint Peter's Medical College, working as a consultant pulmonologist. புதுசாக வரக்கூடிய கொரோனாவோட டைப்ஸ் என்ன அப்படின்னா J N one, L B point seven, N B one point eight point one. இப்போ புதுசாக வந்த கொரோனாவோட ஆபத்தானதா அப்படின்னா இல்லை. ஆனால் இதோட டிரான்ஸ்மிஷன் கெப்பாசிட்டி வந்து ரொம்ப அதிகம். ஆனால் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். ஸோ ஆபத்து இல்லைங்கிறதுனால நம்ம எப்பயும் போல அஜாக்கிரதையா இருக்கிறத வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த புதுவகை கொரோனா கிட்ட இருந்து நம்மளை தற்காக்கிறதுக்கு எப்பயுமே வந்து முகக்கவசமும் ஐ மீன் கை கழுகிறதும் கையை வந்து சானிடைசர் வச்சு க்ளீன் பண்ணிக்கிறதும் ரொம்ப அவசியம். கொரோனா அறிகுறிகள் என்ன அப்படின்னா மூக்கடைப்பு, ஜலதோஷம், தொண்டை வலி, மூச்சு விட சிரமமா இருக்கிறது, இருமல், காய்ச்சல், உடம்பு வலி, இதெல்லாம் வந்து நார்மலா கொரோனாவோட அறிகுறிகளா இருக்கும். புதுசா வந்தக்கூடிய கொரோனா அறிகுறிகள் எல்லாமே வந்து கொஞ்சம் வயிறு அப்செட் ஆகுறது, அதாவது வயிறு கொஞ்சம் லூஸ் மோஷன் போகிறது, வாமிட்டிங் சென்சேஷன், ஸோ இந்த மாதிரி சில பேருக்கு காணப்படுது. ஸோ புது வகை கொரோனா கிட்ட இருந்து நம்ம எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எல்லாரும் சொல்ற மாதிரி மாஸ்க் போட்டு நம்ம வெளியில வர்றது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு கிரௌடட் பிளேஸ், அதாவது மேரேஜ், அமேட் பண்டிகை, அப்புறமேட்டு நிறைய ஃபங்க்ஷன், இதெல்லாம் வந்து போகிறத தவிர்க்கிறது நல்லது. அப்படி போகிறதா இருந்தா தவிர்க்க முடியாத சூழலா இருந்துச்சு அப்படின்னா அங்க போகும்போது மாஸ்க் போட்டுக்கிறது நல்லது. எப்பயுமே கையில ஒரு சானிடைசர் வச்சுக்கோங்க. வீட்டுக்கு வரும்போது சானிடைசர் வச்சு அதை க்ளீன் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம கையை நல்லா சுத்தப்படுத்திக்கணும், ஃபேஸை வந்து நல்லா கழுகிக்கணும். எப்பயுமே வெளியில வரும்போது கை வந்து நம்ம வாய்க்கிட்டேயோ மூக்கு கிட்டேயோ படக்கூடாது. ஸோ கையில இருந்து தான் இருக்கிற எல்லா கிருமியும் நம்ம மூக்கு வழியாவும் வாய் வழியாவும் நம்ம நுரையீரலுக்குள்ள போகுது. ஸோ இதை நம்ம தவிர்த்தாலே முக்கால்வாசி பிரச்சனை தவிர்க்க முடியும். மூணாவது socialdistancing. ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலையில அது பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒரு ஒன் மீட்டர் டிஸ்டன்ஸ்லயாச்சும் நம்ம வந்து இருந்துக்கிறது நல்லது. ஸோ நாலாவது நல்ல உணவு, நல்ல நிறைய தண்ணி நிறைய எடுத்துக்கிறது, நல்ல தூக்கம், இது ரொம்ப முக்கியம். அப்படின்னா தான் நம்ம இம்யூனிட்டி நல்லா மெயின்டைன் பண்ணிக்க முடியும். இப்போ மட்டும் இல்லை, எந்த கொரோனா வரும்போது கூட முன்ஜாக்கிரதையா இருக்க வேண்டியவங்க வந்து இந்த கேன்சர் பேஷண்ட்ஸ், அப்புறம் சுகர் இருக்கிறவங்க, பிபி அன்கண்ட்ரோல்டா இருக்கிறவங்க, அப்புறம் கேன்சருக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க, அப்புறம் rheumatoid arthritis, connective tissue disorder, இதுக்காக வந்து நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைக்கிறதுக்கான மருந்துகள் எடுக்கிறவங்க, இது இவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் முன்ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்ப அவசியம். அதுவும் இல்லாம இதுக்கு முன்னாடி கொரோனா வந்து நுரையீரல் வந்து நிறைய பாதிக்கப்பட்டவங்க, இவங்க எல்லாருமே வந்து முன்ஜாக்கிரதை ரொம்ப அவசியமா படுது.